அனைவருக்கும் குரோதி வருட தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம சில விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். சூரியன் இன்னைக்கு மேச ராசிக்குள்ள அடியெடுத்து வச்சுட்டாரு. எக்ஸாக்ட் கிழக்குல இன்னைக்கு இருக்கிறார். இன்னைக்கு காலையில சூரியன் எங்க உதிச்சாரோ அதுதான் எக்ஸாக்ட் கிழக்கு. மீதி எல்லா நாளும் அவர் வடகிழக்குல இருப்பார், தென்கிழக்குல இருப்பார். அதையெல்லாம் விட்டுருங்க. இப்ப ஜீரோ டிகிரில இன்னைக்கு இருக்கிறார். ஜீரோ டிகிரில இருந்து ஆரம்பம். இந்த ஜீரோ டிகிரி இருந்து நூத்தி எண்பது டிகிரி அப்படிங்கிறது துலாம் ராசி. ஓகே, இப்ப உத்திராயணம் தட்சிணாயனம் இப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். இந்த பூமி பந்து மேல இருக்கிறது வடதுருவம், கீழே இருக்கிறது தென் துருவம். தேவர்களுக்கு ஒரு நாள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு வருடம். அதன் அடிப்படையில அவங்களுக்கு பகல் பொழுது ஆறு மாத காலம், இரவு பொழுது ஆறு மாத காலம். இப்ப புரிஞ்சுச்சா டைம் டியூரேஷன்? நம்ம தான் ஸ்பீடா இருக்கோம், தேவர்களுக்கு வந்து வெரி ஸ்லோவா அவங்களுடைய கால நேரம் ஓடிக்கிட்டு இருக்குது. ஓகே, உத்திராயணம் அப்படி என்றால் இந்த ராமாயணங்கிற வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. ராமாயணம் என்றால் ராமர் அயனம், ராமரின் பயணம் என்று பொருள். அயனம் என்றால் பயணம் என்று தமிழ்ல பொருள். அப்ப உத்தர் என்றால் வடக்கு என்று அர்த்தம், தட்சன் என்றால் தெற்கு என்று அர்த்தம். அப்ப உத்தராயணம் அப்படின்னா வடக்கு நோக்கி பயணம், தட்சிணாயனம் அப்படின்னா தெற்கு நோக்கி பயணம். பகல் பொழுது நமக்கு தெரிஞ்ச மாதிரி வெப்பமாக இருக்கும், இரவு பொழுது குளிர்காலமாக இருக்கும். அப்ப தேவர்களுக்கு ஆறு மாத காலம் பகல், ஆறு மாத காலம் குளிர், ஆறு மாத காலம் இந்த ஆறு மாத காலம் இரண்டும் சேர்ந்து ஒரு நாள், நமக்கு ஒரு வருடம். அட்டேங்க அப்பா. ஓகே, இந்த உத்தராயணம் காலத்தில் சூரியன் இந்த வடக்கு துருவத்தை பார்த்து இருக்கும். தட்சிணாய காலத்தில் சூரியன் இந்த தென் துருவத்தை பார்த்திருக்கும். இந்த கால மாற்றங்களின் அடிப்படையில் தான் நான்கு பருவங்களும் ஏற்படுகின்றன. ஓகே, எப்ப இருந்து இது ஸ்டார்ட் ஆகுது? ரைட், தை மாசம் ஆரம்பத்திலிருந்து, தை ஒன்னாம் தேதியிலிருந்து ஆனி மாசம் வரைக்கும் பகல் பொழுது. இங்க பகல் பொழுது தேவர்களுக்கு ஆரம்பிச்சு ஆனி மாதம் பகல் பொழுது முடியுது. அப்ப இவங்க எல்லாருக்கும் வாட்ஸ்அப்ல என்ன மெசேஜ் அனுப்புவாங்க? குட் நைட், நான் தூங்க போறேன் அப்படின்னு தேவர்கள் எல்லாரும் அவங்களுக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சிட்டு தூங்க ஆரம்பிப்பாங்க. இங்கிருந்து தூங்க ஆரம்பிச்சவங்க இந்த ஆறு மாத காலம் தூங்கிட்டு மார்கழி மாதம் அப்பதான் அவங்க தூக்கத்துல இருந்து துயில் எழுவாங்க. எழுந்த உடனே எல்லாருக்கும் வாட்ஸ்அப்ல என்ன மெசேஜ் பண்ணுவாங்க? குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு பூ போட்ட மாதிரி, எனக்கு நீங்க நிறைய பேர் அனுப்புறீங்க இல்லையா, அந்த மாதிரி பூ போட்ட குட் மார்னிங் மெசேஜ் அனுப்புவாங்க. இதனாலதான் மார்கழி மாதம் அதிகாலையில நம்ம பஜனை பாடுறோம். எதுக்கு? தேவர்களை எழுப்பதற்காக இந்த பூமியில நாம பஜனை பாடுறோம். இதுதான் மார்கழி மாதம் பஜனை. ஓகே சார், இந்த ராசி கட்டத்துல எது தட்சிணாயனம் எது உத்தராயணம் பாத்திரலாமா?
இப்போ சூரியன் சித்திரை மாசத்துல இருக்குது. அப்ப எங்க இருக்கிறோம்? உத்திராயணம்ல இருக்கோம். சோ இது உத்திராயணம், இது தட்சிணாயனம். கடக ராசியிலிருந்து தனுசு ராசி வரைக்கும் தட்சிணாயனம், மகர ராசியிலிருந்து மிதுன ராசி வரைக்கும் உத்திராயணம். ஆறு மாத காலம் பகல், ஆறு மாத காலம் இரவு, வெப்பம் குளிர். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகே. இன்னைக்கு கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன். நமக்கு தெரிஞ்ச மாதிரி மீனம் ராகு, சுக்கிரன், புதன், சந்திரன் மிதுனத்துல இருக்கிறார், சனி கும்பத்துல இருக்கிறார், சனி கூட செவ்வாய் இருக்கிறார், மேசத்துல சூரியன் இருக்கிறார், குரு பகவான் இருக்கிறார், கன்னி கேது பகவான் இங்க இருக்கிறார். இது வந்து ஒன் எயிட்டி டிகிரி. இப்ப சித்திரையிலிருந்து ஒன் எயிட்டி டிகிரி துலாம். இவங்க இப்படி ஒரு ஆறு மாத காலம் டிராவல் பண்ணி வருவாங்க. நமக்கு தமிழ் மாதங்கள் மட்டும்தான் கணக்கு, இங்கிலீஷ் மாசம் கணக்கே கிடையாது. இது வந்து கிரிகோரியன் காலண்டர் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இந்த கிரிகோரியன் காலண்டர் எப்படி வந்துச்சு, இது என்னென்னலாம் பண்ணுச்சுங்கிறத நான் இன்னொரு நாள் உங்களுக்கு சொல்லித்தரேன். பத்து மாதங்கள் தான் இருந்துச்சு கிரிகோரியன் அந்த, அதாவது கிரேக்கர்களுடைய காலத்துல. நீங்க படிச்சிருந்தீங்கனாலே தெரியும், டிசம்பர் தஸ் அப்படிங்கிற சவுண்ட்ல வரும், நவம்பர் நயன், நவ நவ் அப்படின்னா நயன், எயிட் அப்படின்னா ஆக்டோபஸ். ஆக்டோபஸ்க்கு எத்தனை கால்? எட்டு கால். இந்த ஆக்டோபஸ் எட்டுன்னா ஆக்ட் அக்டோபர் எட்டு. அப்ப இதுதான் டிசம்பர்னு நம்ம பன்னெண்டாவது மாசத்தை குறிக்கிறோம், அது பத்தாவது மாசம். நவம்பருங்கிறது ஒன்பதாவது மாதம், அக்டோபருங்கிறது எட்டாவது மாதம். இப்படிதான் கிரேக்கர்களுடைய கேலண்டர்ல இருந்துச்சு. அவங்க ஜனவரியும் பிப்ரவரியும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணங்காட்டி இது அப்படியே பின்னோக்கி வந்துருச்சு. இதுதான் கிரிகோரியன் கேலண்டரோட வரலாறு. இன்னொரு நாள் சொல்லித்தரேன், இப்போதைக்கு இது தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தெரிஞ்சுக்குங்க, தெரியப்படுத்துங்க. Thank you so much.